பாருங்க, நாங்கள் நடந்து செல்கிறோம். மணிக்கடையில் பாருங்க, கணக்கு எடுத்தால் நூறுரூவா. ஜொக்குகள் அறுபது ரூபா. நல்ல வடி வடிவான ஜொக்குகள் அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுகின்ற. பாருங்க, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் நல்லூர் கோயிலுக்கு வந்திருக்கின்றோம். பாருங்கள், பக்த அடியார்கள் பாருங்க மக்களே. மக்களை பாருங்கள், விளையாட்டு சாமான் கடைகள் பாருங்கள். எவ்வளோ மாலைகள் தொங்குகின்ற பாருங்கள். மக்களே, பிபிஎல் காணப்படுகின்ற பாருங்கள். பாருங்க, நாங்கள் நடந்து செல்கிறோம். மணிக்கடையில் பாருங்க, கணக்கு காணப்படுகின்றது. சுண்டல் கடைகள் காணப்படுகின்றது பாருங்கள். மக்களை பாருங்கள், இந்த சட்டியல் கணக்கு காணப்படுகின்றது. நீங்கள் இந்த கடைக்கு வந்தீங்கன்னா நல்ல வடி வடிவான சட்டிகள் எடுக்கலாம் பாருங்கள். பின்னறைகளும் காணப்படுகின்றது பாருங்கள். பொருள் எடுத்தால் நூறுரூவாம். மக்களை பாருங்கள், இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபா, இருநூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா. இந்த மாவு கப்புகள் காணப்படுகின்றது பாருங்க. மாவுள் கப்புகள் காணப்படுகின்றது பாருங்க. பாருங்க மக்களே, ஜொக்குகள் அறுபது ரூபா. நல்ல வடி வடிவான ஜொக்குகள் அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுகின்ற பாருங்கள். இந்த பொருள் எது எடுத்தாலும் அறுபது ரூபா. மக்களே, இப்போ நாங்கள் இப்போ பீஸா கடைக்கு வந்திருக்கிறோம். நல்லூருக்கு போட்டு நாங்கள் இப்போ பீஸா கடைக்கு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் பீஸா சாப்பிட போகிறோம். அது சாப்பிட்ற உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறோம் காணொலியாக. இப்போ போகிறேன்னு பாருங்க.